வயது முதிர்வால் பெங்களூருவில் காலமான நடிகை சரோஜாதேவியின் உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்படும். கர்நாடக அரசு அறிவிப்பு. பழம்பெரும் நடிகை சரோஜாதேவியின் மறைவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், anbumani ramadoss உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். நீலகிரி மாவட்டத்தில் வரும் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை நடுவம் தகவல். துரோகி என கூறுவதை விட ஒரு துளி நஞ்சை வைகோ தந்துவிடலாம் என மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா வேதனை. கரூரில் மணல் கொள்ளையை தட்டி கேட்டவர் கொல்லப்பட்ட வழக்கை நீர்த்துப்போக செய்ய திமுக அரசு முயற்சி. எடப்பாடி பழனிசாமி புகார். டெல்லியில் 6 நாட்களுக்கு முன்பு மாயமான சினேகா என்ற பல்கலைக்கழக மாணவி உயிரிழந்த நிலையில் மீட்பு. காவல்துறை விசாரணை தீவிரம். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பங்கள் வழங்கப்படும். ஆட்சிப்பணி அதிகாரி அமுதா விளக்கம். ஏமனில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட கேரள செவிலியர் நிமிஷாவை காப்பாற்றுவதில் சிக்கல். உச்சநீதிமன்றத்தில் நடுவணரசு கைவிரிப்பு. திருவாரூர் அருகே காரியங்குடி அரசு பள்ளி குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்திருந்ததால் அதிர்ச்சி. காவல்துறையினர் விசாரணை. பெங்களூருவில் இருந்து ஊர்திகளில் கடத்தி வரப்பட்ட 1191 கிலோ குட்கா போதைப் பாக்குகள் ஓசூர் அருகே இரு மாநில எல்லையில் பறிமுதல்.